பிரியமானவர்களே, லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், மனுஷகுமாரன் மனுஷருடைய ஜீவனை அழிக்கிறதற்கல்ல ரட்சிக்கிறதற்கே வந்தார் என்றார். கவனிங்க, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்ததின் நோக்கம் நம்மை ரட்சிப்பதற்காக, நம்மை பாதுகாப்பதற்காக, நம்மை பரலோகத்துக்கு நேராக வழி நடத்துவதற்காக வந்தார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தருடைய வசனம் திட்டமா சொல்கிறது, துன்மார்க்கன் கூட தான் செய்த துன்மார்க்கத்துல அழிந்து போகிறத நான் விரும்பவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை ஆராதிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகி நமது வாழ்க்கையில ஒரு காரியத்தை திட்டமா மனதுல பதித்து வைத்துக் கொள்ளணும். என்ன தெரியுமா? நீங்க வியாதி படுக்கையில கிடக்கீங்க, கர்த்தர் என்னை குணமாக்குவார். நீங்க கடன் பட்டவர்களா இருக்கிறீங்க, கர்த்தர் என் தேவைகளை எல்லாம் சந்திப்பார். நீங்க ஒரு பெரிய வனாந்தரத்துல வழி தெரியாம இருக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில சரியான பிடிப்பு இல்லாம இருக்கிறீங்க, எதிர்காலத்தை குறித்த நிச்சயம் இல்லாம இருக்கிறீங்க, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். பாருங்க, இப்படி விசுவாசம் உள்ள வார்த்தைகளை சொல்லி, ஆமென், நீங்க ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் சங்கீதம் நாற்பத்தாறுல கர்த்தர் சொல்றார், அவர் நமக்கு அனுகூலமான துணையாக இருக்கிறார். Praise the Lord. தேவன் நமக்கு எப்படி இருக்கிறாரு? அனுகூலமான துணை. அப்ப அவர் நமக்கு அனுகூலமான துணையா இருந்து நம்மளை வழிநடத்தி அவர் ஆசீர்வதிப்பார். ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஒரு நாளும் புலம்பாதீங்க. இன்னைக்கு நிறைய பேரை பாக்குறேன், இவெல்லாம் உருப்படியா போறான், என்னைக்கு சாவ போறானோ தெரியல அப்படின்னு நம்ம பேசுவோம். சில ஆட்கள் தங்களை குறித்து பேசுவாங்க, சீக்கிரம் செத்தாதான் நல்லது பிரதர், உலகத்துல என்ன இருக்கு. இப்ப கவனிங்க, இப்படி நெகட்டிவா பேசுகிற பிள்ளைகளை பார்க்கும் பொழுது நான் என்ன நினைக்கிறேன், தேவனை குறித்த அறிவு அவர்களுக்குள்ள இல்லை, தேவனுடைய வெளிச்சம் அவர்களுக்குள்ள இல்லை, வேதத்தின் வெளிச்சமும் இல்லை. ஐயா, சூழ்நிலை உனக்கு எதிர்த்து வரட்டுமே. தாவீதை எதுக்கு உங்க முன்னாடி ஆண்டவர் வச்சிருக்காரு? ஒரு வருஷம், ரெண்டு வருஷமா, இருபது வருஷம் சவுல் தாவீதை கொன்றே தீருவேன்னு சொல்லி துரத்திக்கிட்டே இருக்கான். வேதவசனம் சொல்லுது, தாவீது தன் ஜீவனை கையில பிடித்து கொண்டு ஓடிக்கொண்டு இருக்கிறார். ஆனா என்ன நிச்சயம் இருக்கு? அடிக்கடி ஆண்டவர்கிட்ட தன்னை குறித்து பேசி திடப்படுத்திக் கொள்ளுவார்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிக்கிறதுக்கு வந்தார், அழிக்கிறதுக்கு வரல. சோ ரட்சிக்க வந்த இயேசு கிறிஸ்துட்ட உங்க சூழ்நிலைகள் எப்படி இருக்குங்கிறத சொல்லி, நீர் காப்பாற்றுவீர், நீர் வழி நடத்துவீர், நீர் கைவிட மாட்டீர். அந்த விசுவாசத்தை அறிக்கை பண்ணி விசுவாசத்துல நிலைத்திருங்க. ஒரு வெற்றியுள்ள ஆசீர்வாதமான மேன்மையுள்ள வாழ்க்கையை வந்து தந்து நடத்துவார். உங்களை கைவிட மாட்டார். சில மனுஷர்கள் வியாதி படுக்கையில கிடப்பாங்க. சில குடும்பத்துல ஐம்பத்தஞ்சு வயசுல வியாதி படுக்கையில கிடப்பாங்க. சிலர் இருபத்தஞ்சு வயசுல வியாதி படுக்கையில. அந்த வியாதி படுக்கை சுகமாகாது. பார்த்திருக்கீங்களா? பத்து வருஷம் ஆச்சு படுக்கையிலே கிடக்காம பிரதர். குடும்பத்துல உள்ளவங்களுக்கு மனசு விட்டுரும். என்ன நினைப்பாங்க தெரியுமா? சிலத்தை செத்தா கூட நிம்மதியா இருக்குமே. பிறகு செத்துட்டான்னா உட்காந்து ஓன்னு அழுதுகிட்டு இருப்போம். நல்லா கவனிங்க, எந்தெந்த குடும்பத்துல இப்படி அநேகர் வியாதி படுக்கையில கிடக்காங்களோ, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, இயேசு உன்னை அழிக்கிறதுக்கு வரல, ரட்சிக்க வந்தார். அந்த வார்த்தையை மட்டும் சொல்லிட்டே இருங்க, படுக்கையில கிடக்கிறவன் எந்திரிச்சிருவான். அல்லேலூயா. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனை, உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்முடைய வார்த்தைகளை பிரசங்கித்திருக்கிறேன். இந்த வார்த்தைகள் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். இந்த வார்த்தைகள் உமது பிள்ளைகளை நடத்தட்டும். இந்த வார்த்தைகள் உமது பிள்ளைகளின் கண்ணீரை துடைக்கட்டும். இந்த வார்த்தைகள் உமது நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். இந்த வார்த்தைகள் உமது அன்பை விளங்க பண்ணட்டும். ஆண்டவரே, உமது பிள்ளைகள் சோர்ந்து போய்விடாதபடி, பின்வாங்கி போய்விடாதபடி கிருபையினால் கண்மணி போல உமது பிள்ளைகளை காத்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.